Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய அரச படைகளுக்கும் இப்பொழுது சிரியாவில் ஆளையால் சுட்டு தள்ளுகின்ற சாதாரண ஆயுத குழுக்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? இஸ்ரேலினுடைய படைகள் உலக சுகாதார ஸ்தாபன பணியாளர்களை நிர்வாணமாக்கி விசாரணை செய்திருக்கின்றன. இது ஐக்கிய நாடுகள் சபைக்கு விழுந்திருக்கின்ற ஒரு சவுக்கடி. இந்தியாவினுடைய 5 விமானங்களை அமெரிக்கா எப்படி சுட்டு வீழ்த்த முடியும்? அது இந்தியாவினுடையது தானா இல்லை பாகிஸ்தானுடையது தானா என்பதில் குழப்பம் இருக்கின்றது. இந்திய பாராளுமன்றம் இரண்டாவது நாளாகவும் நடக்க முடியாது அமளி துமளியில் மூடப்பட்டது. டென்மார்க்கில் மிக மோசமான மழை இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. இன்று மாலை 3 மணி அளவில் சுமார் 150 மில்லிமீட்டர் அளவில் கவிழ்த்து கொட்ட போகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத ஆயுத கும்பல்கள், வன்முறை குண்டர்கள் இவர்களுக்கும் அரச படைகளுக்கும் இப்பொழுது என்ன வேறுபாடு என்று பிரித்தறிய முடியாத அளவிற்கு உலகின் வன்முறைகள் வேகமெடுத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் காசாவில் இஸ்ரேலிய படைகள் முற்றிலும் நிலை தடுமாறி செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு உதாரணமாக உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய பணியாளர்களை துப்பாக்கி முனையில் அழைத்து சென்று அவர்களை நிர்வாணமாக்கி விசாரணைகளை செய்திருக்கின்றது இஸ்ரேலிய படைகள். இந்த தகவலை உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அடானம் டெட்ரோயிட் கெப்ரியேசுஸ் தெரிவித்திருக்கின்றார். இது மிக மோசமான செயல் என்றும் 3 பேர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது 2 பேர் விடுதலையாகி மேலும் ஒருவர் வரவில்லை என்றும் தெரிவிக்கின்றார். இந்த சம்பவமானது இஸ்ரேலிய படைகள் இங்கு சென்று இருங்கள் என்று கூறிய அல்மவாசி பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய காரியாலயம் சுற்றி வளைக்கப்பட்டு இது செய்யப்பட்டிருக்கின்றது. இதுபோல டேர் அல் பலாக்கில் இப்பொழுது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அங்கும் 32 பணியாளர்கள் இவ்வாறு விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நிர்வாணமாக்கப்பட்டார்களா தெரியவில்லை. இருப்பினும் இது போன்ற மோசமான விசாரணைகளை அவர்கள் சந்தித்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்றும் அவர் தெரிவிக்கின்றார். கொரோனா காலத்தில் உலகம் முழுவதிலும் பிரபலமாக அறியப்பட்ட எத்தியோப்பியா நாட்டை சேர்ந்த உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் டெட்ரோஸ் அடானம் கெப்ரியேசுனுடைய அவசர தகவல் உலக அரங்கில் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரலைன் லெவிட் கூறுகின்ற பொழுது அதிபர் அதிர்ச்சியில் இருக்கின்றார். அவரால் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்ற செயல்களை நம்ப முடியாமல் ஆச்சரியத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனியினுடைய எக்ஸ் வலைத்தள பதிவு வெளியாகி இருக்கின்றது. மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகளில் சில நாடுகள் இஸ்ரேலுடன் நட்புறவாக இருக்கின்றன. அந்த நாடுகள் எதற்காக வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்றன?
இந்த நேரம் அவர்கள் தங்களுடைய குரலை காட்டாவிட்டால் வரலாற்றில் மிகப்பெரிய தவறையும் களங்கத்தையும் இழைத்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் இருக்கின்ற இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலினுடைய செயலை தடுக்க வேண்டிய பொறுப்புள்ளவையாக இருக்கின்றன. ஆனால் அவர்கள் உறைந்த மௌனம் கடைபிடிப்பது தவறானது என்று குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஏதோ ஒரு வழி இருக்கும். தமக்குள்ள வழிகளின் அடிப்படையில் இஸ்ரேலை தடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்க தவறுவீர்களாக இருந்தால் பெரும் குற்றமிழைத்தவர்களாக மாறுவீர்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மத்திய கிழக்கு நாடுகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தங்களுடைய நாட்டையும் அழிவு பாதையில் தள்ள முடியாத நிலையில் எதேச்சாதிகாரிகளே பெரும்பாலான நாடுகளில் ஆட்சித் தலைவர்களாக இருப்பதனால் தங்களுடைய நாட்டிலும் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் இருப்பதனால் அவர்கள் மௌனம் காக்கின்றார்கள் என்பது முன்னைய செய்தியாகும். இந்த நிலையில் 25 நாடுகள் இஸ்ரேலை கண்டித்து இஸ்ரேலினுடைய செயல் தவறானது என்று சுட்டிக்காட்டி இருந்தன. இந்த அறிக்கையை ஹமாஸ் அமைப்பினர் வரவேற்றிருக்கின்றார்கள். 25 நாடுகளினுடைய செயல் மிகவும் சரியானது, சியோனிசவாதிகளுக்கு எதிராக ஒரு நீதியான குரல் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இதற்கு பதிலளித்த இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் 25 நாடுகளையும் பேசாமல் வாயை பொத்திக் கொண்டு இருங்கள் என்று கூறியிருக்கின்றது. நீங்கள் தேவையற்ற வேலை பார்க்கின்றீர்கள், ஹமாஸ் அமைப்பு செய்கின்ற செயல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலையாகாமல் இருப்பது தெரியவில்லையா? இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஒருதலை பட்சமாக இஸ்ரேலை மட்டும் குறை கூறி இருக்கின்றீர்களே, நிறுத்துங்கள், இது போன்ற வேலைகளை இனி செய்ய வேண்டாம் என்று இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எழுதியிருக்கின்றது. கள நிலவரம் புரியாமல் ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக இருக்காதீர்கள் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சி மிகவும் புத்திசாலித்தனமான பேட்டியொன்றை அமெரிக்காவில் வழங்கியிருக்கின்றார். அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஈரானினுடைய யுரேனியம் பிரிப்பு கருவிகள் எல்லாம் மிக மோசமான பாதிப்படைந்து பழுதடைந்து விட்டன என்றும் தற்போதைக்கு அந்த வேலைகளை மறுபடியும் செய்ய முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதல் வெற்றிகரமான தாக்குதல் தான் என்பதை அவர் உறுதி செய்திருக்கின்றார். அபஸ் அரக்சி இவ்வாறு சொல்லாமல் இல்லை அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே எல்லாமே உடைந்து தகர்ந்து விட்டது என்று கூறுவதன் மூலமாக ஈரானினுடைய நடவடிக்கைகள் பாதிக்கப்பட போவதில்லை என்பது அவருக்கும் தெரியும், அதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிற்கும் தெரியும், தாக்குதலை நடத்திய இஸ்ரேலிய அமெரிக்க இராணுவத்தினருக்கும் உண்மையில் என்ன நடந்தது என்பது தெரியும். ஆகவே இந்த விவகாரத்தில் உண்மை எது என்பது உலகறிய ரகசியமாகவே இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் இந்தியாவினுடைய 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தி இந்தியா பாகிஸ்தான் போரில் இரு தரப்பும் கட்டுமீறி சென்ற நிலையை கட்டுப்படுத்தி 2 பேரையும் அடங்க வைத்ததாக மறுபடியும் கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய பாராளுமன்றத்தில் பெரும் அமளி துமளி ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய 5 விமானங்களை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியது என்றால் போர் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்குமா இல்லை இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்குமா என்ற கேள்வி எழுகின்றது. இவ்வாறான ஒரு செயலை செய்தார் அமெரிக்க அதிபர் என்றால் அவருக்கு எதிரான கண்டன அறிக்கையை எதற்காக இந்தியா விடவில்லை? இந்த விவகாரத்தில் உண்மைதான் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது உண்மையா இல்லை இந்தியா கூறுவது உண்மையா என்பதை சரியான அறிக்கை மூலம் வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் போர்க்கோலம் கிளப்பியிருக்கின்றன. ஆனால் இந்த விவகாரத்தில் உண்மையில் நரேந்திர மோடி அவர்கள் கருத்துரைப்பார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் நாளையே இந்தியாவிற்கான வரியை பிரேசிலை போல 50% உயர்த்துவதற்கான வாய்ப்புண்டு. அப்படியான ஓர் உயர்த்துதலுக்காகத்தான் இந்த பந்தை அவர் சுழற்றி வீசிக் கொண்டிருக்கின்றார் என்பது நரேந்திர மோடியோ இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரோ அறியாத ரகசியமாக இருக்க முடியாது. எனவே எதிர்க்கட்சிகள் சரியா, ஆளும் கட்சி சரியா என்றால் இந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதனால் உண்மையில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் பாதிக்கும் என்பதை காங்கிரஸ் கட்சி எந்த அளவில் புரிந்து கொண்டது என்பது தெரியவில்லை. இருப்பினும் இது இந்தியாவில் இருக்கின்ற பாஜக காங்கிரஸ் இரு கட்சிகளில் யாரோ அதிகாரத்திற்கு வருவது அல்ல, அமெரிக்க அதிபர் சதுரங்க பலகையில் வைத்து ஆடுகின்ற காய்களுக்கு இந்தியா இப்பொழுது பதில் கொடுப்பதற்கு காலம் வரவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். இந்தியாவினுடைய விமானங்கள் 5 அமெரிக்கா சுட்டு வீழ்த்தி இருந்தால், இல்லை பாகிஸ்தானுடைய விமானங்களும் அதில் இருக்குமாக இருந்தால், பாகிஸ்தான் எதற்காக மௌனமாக இருக்கின்றது? பாகிஸ்தான் எதற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று நோபல் கமிட்டியிடம் தன்னுடைய நாட்டின் சிபாரிசை உத்தியோகபூர்வமாக வழங்க வேண்டும். எனவே பாகிஸ்தானினுடைய நோக்கம் என்ன, இந்தியாவினுடைய நோக்கம் என்ன, அமெரிக்காவினுடைய நோக்கம் என்ன, சீனாவினுடைய நோக்கம் என்ன, இந்த பிராந்தியத்தினுடைய எதிர்காலம் என்ன, அடுத்து இந்த உலகத்தில் வரக்கூடிய ஆபத்துக்களை தடுப்பதா முக்கியம், உணர்ச்சி வசப்பட்டு பதில் இருப்பதா முக்கியம் என்பதை இந்திய பிரதமர் சிந்தித்து மௌனம் காப்பதை காங்கிரஸ் புரிந்து கொள்ளுமா? இந்திய பிரதமர் இந்த கேள்விக்கு பதிலளிப்பாராக இருந்தால் அது வீணான பிரச்சனைகளை உருவாக்கும். டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலளிக்காமல் இருப்பதே தற்போதைய நிலையில் ராஜதந்திரம் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.